Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான video தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம கேஸ் சிலிண்டரை சிக்கனமாக பயன்படுத்துறது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் சிலிண்டர் விலை வந்து நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்குது. அதனால் நம்ம எப்படி சிக்கனமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கேஸ் அடுப்பில் உள்ள பர்னரில் எப்போதும் அழுக்குகள் படியாமல் சுத்தமாக வச்சுக்கிடணும். எண்ணெய் பிசுப்போ அழுக்குகளோ இல்லாமல் வச்சுருக்கணும். அப்படி இருந்தோம்னா அடைப்புகள் ஏற்படாமல் இருக்கும். பர்னரில் வந்து எண்ணெய் பிசுக்கு அழுக்குகள் இருந்துச்சுன்னா அடைப்பு ஏற்பட்டு அதனால் வந்து பர்னர் வழியாக கேஸ் லீக் ஆகக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம அடிக்கடி பர்னரை சுத்தமாகவே வச்சுருந்தோம்னாக்க கேஸும் மிச்சமாகும், நமக்கு கேஸ் லீக் ஆகாமலும் இருக்கும். நம்ம காலையில் சமையல் செய்யும்போது அவசரத்தில் ஈர பாத்திரத்தை அப்படியே வச்சுருவோம். அப்படி வைக்காமல் நல்லா பாத்திரத்தை வந்து காய வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு சமையல் செய்யணும். ஈர பாத்திரத்தோடு சமையல் செய்யக்கூடாது. நல்லா காய வச்சுட்டு நம்ம சமையல் செய்ய ஆரம்பித்தோம்னாலே டக்குன்னு முடிஞ்சிடும். நம்ம ஈர பாத்திரத்தோடு வச்சிட்டோம்னா அந்த ஈரம் வந்து காயறதுக்கே 2 நிமிஷம் ஆயிரும். அதனால் நமக்கு சிலிண்டரும் வேஸ்ட் ஆகும். அதனால் சமையல் செய்யும்போது நல்லா தொடச்சிட்டு ஈரமில்லாத பாத்திரமாக வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்ம சமையல் செய்யும்போது என்ன சமைச்சாலுமே அதை வந்து மூடி வச்சு சமைக்க வேண்டும். காய்கறி சமைச்சாலும் சரி, சாதம் சமைச்சோம்னாலும் சரி, மூடி வச்சே நம்ம சமைக்கணும். அடுப்பை வந்து அந்த மாதிரி குறைவாகவே வச்சு எரிங்க. ரொம்ப ஹையில் வச்சிட்டோம்னாலும் நமக்கு சிலிண்டர் வந்து வேஸ்ட் ஆகும். அடுப்பை எப்போவும் சிம்மிலே வச்சு வேக விடுங்க. நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்களை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா அந்த குளிர்ச்சி வந்து நல்லா போனதுக்கு அப்புறமா தான் சமைக்கணும். நம்ம வெளியே எடுத்து வச்சிடணும். சமையல் செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே காய்கறி, தக்காளி இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அதை வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக கூலிங் வந்து போக விட்டு நம்ம சமைச்சோம்னாக்க டக்குன்னு வெந்துடும். நம்ம குளிர்ச்சியாகவே அப்படியே சமைச்சோம்னா வேகிறதுக்கு லேட் ஆயிரும். கேஸ் சிலிண்டரும் வீணாகக்கூடிய தன்மையும் இருக்குது. அதனால் காய்கறிகளை வந்து நல்லா ஃபுல்லாக கூலிங் போக விட்டு சமையலுக்கு பயன்படுத்துங்க. அதுவும் நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமும் கூட. கூலிங்காக சமைக்காமல் இப்படி இது பண்ணோம்னா சிலிண்டரும் வீணாகாமலும் இருக்கும். அதனால் ஃபுல்லாக குளிர்ச்சி போனதுக்கப்புறமா சமையல் செய்யுங்க.
நம்ம சமைப்பதற்கு முன்னாடியே அரிசி, பருப்பு, பயறுகளை வந்து வேக வைக்கும்போது நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமாவது பயரெல்லாம் ஊற வச்சுருங்க. சுண்டல் இந்த மாதிரி இதெல்லாம் முதல் நாளே ஊற வச்சிடணும். தட்டாம்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாமே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினா கூட போதும். அப்படி ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோம்னா டக்குன்னு வெந்துடும். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு சமைக்கிறதுனால வெகு சீக்கிரத்தில் வெந்துடும். சாதமும் சீக்கிரமாகவே வெந்துடும். பயறு பருப்புகளுமே சீக்கிரமாகவே வெந்துடும். நமக்கு இதனால் வந்து கேஸ் சிலிண்டருமே மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து எப்போவும் குறைவாகவே தான் வச்சு எரிக்கணும். கையில் வச்சோம்னாலும் சிலிண்டர் வேஸ்ட் ஆகும். அதே மறக்காமல் குறைச்சே வைங்க. இட்லி வேக வைக்கிறதுனாலுமே கொஞ்சம் கம்மியாகவே வைங்க. ஃபுல்லாக நம்ம எரிச்சோம்னாக்க ஃபுல்லாக தீயை வந்து காற்றுக்கு அங்கிட்டு இங்கிட்டு இதாக பறக்கிற மாதிரி வேஸ்ட்டாக தான் எரியும். அதனால் பாத்திரத்தோட அளவுக்கு மட்டும் தீயை எரிய விடுங்க. இதனால் நமக்கு வந்து சிலிண்டரு வந்து மிச்சமாகும். நம்ம சமைச்சு முடித்த உடனே சிலிண்டரை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். திறந்தே இருந்துச்சுனாலும் லீக் ஆகக்கூடிய தன்மை இருக்குது. அதனாலே நமக்கு சிலிண்டரு வேஸ்ட் ஆகும். அதனால் சமையலை முடித்த உடனே கீழே சிலிண்டரையும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நான் சொன்ன இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.